இந்த கலியுகத்துல எல்லாருமே முருகருக்கு கோவில் கட்டுவாங்க, முருகருக்கு சிலை வைப்பாங்க. உலகத்திலே மிகப்பெரிய முருகர் சிலை நம்ம தமிழ்நாட்டில் தான் இருக்கு. உலகத்திலே மிகப்பெரிய மூன்றாவது சிலை நம்ம தமிழ்நாட்டில் தான் இருக்கு. எல்லா இடத்துலையும் முருகர் கோயில் உருவாகும். ஆனால் முருகரே ஒருத்தர் கோவில் கட்டினார்னா, சொல்லும் போதே உடம்பு சொல்லிட்டு பாருங்க, முருகரே ஒருத்தர் கோவில் கட்டியிருந்தாருன்னா அது அருணகிரிநாதர் தான். இந்த மணிமண்டபம் அப்படிதான் உருவாச்சு. இந்த மணிமண்டபத்துக்கு முதல் செங்கல் எடுத்து வச்சதுல இருந்து இந்த கும்பாபிஷேகம் கலசத்துக்கு புனித நீர் ஊற்றுற வரைக்கும் ஒவ்வொரு நிகழ்வுகளையும் நடத்துறது முருகர் பேர் கொண்டவங்க. முருகரே அவங்களுக்குள்ள புகுந்து இந்த விஷயத்தை செஞ்சாரு. இது ஒண்ணுதான் அருணகிரிநாதருக்கு இருக்கிற தனி சிறப்பு. வேற எந்த சித்தர்களுக்கும் ஞானிகளுக்கும் ரிஷிகளுக்கும் இல்லாத ஒரு மிகப்பெரிய சிறப்பு. அது மட்டும் இல்லாம நம்ம கலியுகத்துல நம் வாழும் சமகாலத்துல ஒரு தெய்வ பிறப்பு, தெய்வ மகான் பிறந்திருக்காருன்னு அது அருணகிரிநாதர் தான். அருணகிரிநாதரை பத்தி அருணகிரிநாதரோட குரு பூஜையை எல்லா இடத்துலையும் கொண்டு போகணும், அருணகிரிநாதரோட வழிபாடு எல்லாருடைய உள்ளங்களிலும் இல்லங்களிலும் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்றத எனக்கு முருகரிட்ட பணி. அப்ப நான் ஒரு ஓரிரு மாதங்களுக்கு முன்பு பதிவு பண்ணியிருந்தேன். யாரெல்லாம் முருகரை வணங்குறீங்களோ, உளமாற வணங்குறீங்க, இல்லை நம்ம வாரத்துல ஒரு நாள் கும்பிடுறோம், இல்லை தினமும் போறவங்கள நான் பார்த்திருக்கேன். மூணு வேளை முருகர் கோயில் கூட பார்த்திருக்கேன். ஏன்னா அப்படிப்பட்ட முருக பக்தியில இருக்கிற முருகர் வெறியர்களையும் பார்த்திருக்கேன், முருகர் பித்தர்களையும் பார்த்திருக்கேன், முருகர் பக்தர்களையும் பார்த்திருக்கேன். யாராக இருந்தாலும் முருகப்பெருமானை வழிபடுறவங்க கண்டிப்பா அவங்க வீட்டுல அருணகிரிநாதரோட போட்டோ வச்சு வழிபடணும். அருணகிரிநாதரோட பேரையோ இல்லை அருணகிரிநாதரோட போட்டோவையோ வச்சு உளமாற நீங்க பக்தியா வழிபடுறப்போ, குரு அருள் கிடைக்கிறப்போ, நான் வந்து சமீபத்துல ஒரு நேர்காணல்ல சொல்லியிருந்தேன் என்னன்னா, அருணகிரிநாதர் இருக்கிற இடத்துல முருகர் இருப்பார், முருகர் இருக்கிற இடத்துல அருணகிரிநாதர் இருப்பார். இந்த ரெண்டு பேரையுமே நம்ம பார்க்கணும். அருணகிரிநாதர் போட்டோ வச்சு வழிபட்டாலே முருகப்பெருமான் ஆசீர்வாதம் நம்மளுக்கு கிடைக்கும். அப்பேற்பட்ட குருவருள் வந்து அருணகிரிநாதர் கொடுக்குறாரு. அப்போ இந்த படம் வந்ததுக்கு பின்னாடி ஒரு பெரிய அதிசயம் இருக்கு. இந்தியா முழுவதும் நான் முருகர் கோயில் பயணம் பண்ணியிருக்கேன். இப்ப ரீசெண்டா இந்த ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி கூட மத்திய பிரதேசத்துல முருகர் வழிபாடு இருந்திருக்கு. இப்பயும் அங்க முருகர் கோயில் இருக்கு, கார்த்திகேயா முருகர்னு சொல்லி. அப்ப நான் மும்பை போயிருக்கும்போது மும்பையில செம்பூர் முருகன் அங்க இருக்கார், ரொம்ப அற்புதமான முருகர். அங்க தியானத்துலதான் ஒரு உத்தரவு வருது, அங்க அருணகிரிநாதரோட போட்டோ கொண்டு போய் வைக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு எனக்கு தியானத்துல வந்த உத்தரவுப்படி வெறும் மும்பை மட்டும் கிடையாது, கேரளா, பெங்களூர், கர்நாடகா, மும்பை, அதுக்கப்புறம் அருணகிரிநாதர் மணிமண்டபம், இந்த அஞ்சு இடத்துலயுமே இந்த படம் வைக்கணும்னு சொல்லி எனக்கு உத்தரவு வந்து அருணகிரிநாதரோட படம் எப்படி உருவாக்கணும் அப்படின்னு சொல்றப்ப கிட்டத்தட்ட எண்பது வருஷத்துக்கு முன்னாடி முதல் முதல்ல ஒருத்தரோட கனவுல போய் ஞான வடிவா முருகர் சொன்ன விஷயம் தான் இப்ப நீங்க பாக்குற இந்த படம். இப்படிதான் அருணகிரிநாதர் இருப்பாரு, இருந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அவர் ஒரு விஷயத்தை பதிவு பண்ணாரு, ஒரு ஆர்டிக்கலை நான் படிக்கிறேன். அப்புறம் அந்த படத்தை தேடி ஆர்டர் கொடுத்துட்டா கிட்ட கிட்டத்தட்ட ரெண்டு மூணு மாசம் இருக்குமா, மூன்று மாதங்களா வந்து இந்த படத்தை அவர் கோவில் பட்டியல் என்கிட்ட கொண்டு வந்து சேர்க்கவே முடியல. நானும் இமயமலை பயணம் போயிட்டேன். என்னால வந்து இதை வாங்கி பெங்களூர்லயும் சொல்லிட்டேன், மும்பையிலையும் சொல்லிட்டேன், இந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு படம் ஒன்று நான் அனுப்புறேன், என்னால் வர முடியல கூட அந்த படம் வந்து நீங்க அந்த படத்தை கோவிலில் வச்சு அடுத்த தலைமுறைக்கு அருணகிரிநாதர், ஏன்னா இன்னைக்கு நம்ம படிக்கிற வேல்மாறலா இருக்கட்டும், கந்தர் அலங்காரா இருக்கட்டும், எல்லாமே அருணகிரிநாதர் கொடுத்த பெரிய வரப்பிரசாதம். அப்போ இந்த படம் என்கிட்ட வந்து சேர்ந்து தடங்கள் ஆகிட்டே இருக்கு, தடங்கள் ஆகிட்டே இருக்கு. ஒரு கட்டத்துல நான் எப்படி சில விஷயங்கள் முடிவு எடுப்பேன்னா, எல்லாமே முருகர் நடத்துறான்றப்போ முருகர் ஒரு காரணம் இல்லாம இதை செய்ய மாட்டாருன்னு சொல்லி முருகர் பார்த்துட்டு இந்த விஷயத்தை விட்டுட்டேன். கடைசியா நான் இமயமலை பயணம் போயிட்டு வந்ததுக்கப்புறம் பேர் அதிசயம் பாருங்க, இன்னைக்குதான் இந்த முதல் படம் வந்து இங்க வந்து சேர்ந்திருக்கு. இதுதான் முதல் படம். அதுவும் அருணகிரிநாதர் பிறந்தநாள் அன்னைக்கு நான் வந்து அவர்கிட்ட சொல்றேன், ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் சொன்னேன், ஐயா எனக்கு ஒரு விஷயம் வந்துச்சு, இப்படி செய்ய முடியுமான்னு பாருங்க. அவர் முதல்ல முடியாதுன்னு சொல்லிட்டாரு, எங்களால வர முடியாதுங்க அப்படின்ட்டு. அப்பயும் நான் திரும்ப முருகர் பார்த்துலே விட்டேன், முருகா சொன்னது நீங்க தான், நடத்த போறது நீங்க தான்றப்போ திடீர்னு எனக்கு ஃபோன் பண்ணி, இல்லைங்க நான் படம் எடுத்துட்டு வரேன், நான் வந்து உங்களை சந்திக்கிறேன்னு சொல்லி உண்மையிலே பெரிய ஆச்சரியம். அருணகிரிநாதர் குரு பூஜை அன்னைக்கு அவரோட மூல நட்சத்திரத்துல முதல் படம் இங்க வந்து சேர்ந்தது வந்து ஒரு பேர் அதிசயம் தான். எல்லா புகழும் முருகனுக்கே. உங்களோட முருக பக்தியை வந்து அடுத்த ஜென்ரேஷன் கொடுங்க. நீங்க மட்டும் கும்பிட்டதும் இல்லாம உங்க குழந்தைங்களுக்கும் அவங்க எல்லாருக்குமே திருப்புகழை ஒரு பாட்டாவது படிங்க. கந்தர் அலங்காரத்திலையும் கந்தர் அனுபூதிலையும் கந்தர் அனுபூதி மாதிரி ஒரு மா வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு அதிசயமான ஒரு புக் வந்து எனக்கு தெரிஞ்சு இல்லைங்க. அப்பேற்பட்ட புக்கு. அதை பத்தி பேசுறதுனால ஒரு பெரிய உரையா பேசணும். அதே மாதிரி வந்து இந்த நிகழ்ச்சியை வந்து திருச்செந்தூர்ல சூரசம்காரம் பண்ணும்போது அருணகிரிநாதர் வந்து ஒரு விஷயம் வந்து நடராஜரை பத்தி சொல்லியிருப்பார். அது ஒரு பெரிய டாபிக். அதுக்கு முன்னாடி வந்து திருச்செந்தூர்ல வந்து முருகப்பெருமானை மிக உறுதியா உணையா இருந்தது வந்து நவவீரர்கள்னு சொல்லுவாங்க. அதுல வீரபாகு மாதிரி அருணகிரிநாதருக்கு நவ வீரர்கள்னு அது இவங்க தான் இங்க உட்காந்துருக்காங்க பாருங்க. ராம ஐயா இவங்க எல்லாமே நவ வீரர்கள் மாதிரி அருணகிரிநாதரை வந்து ஒவ்வொரு நாளும் ரசிச்சு ரசிச்சு ஒரு ஒரு விஷயம் செய்யறாங்க. திருப்புகழ் ராம ஐயா வந்த பேச்சு வந்து எவ்வளவு நேரம் வேணாலும் கேட்டே இருக்கலாம். நான் ஒரு நேர்காணலே சொன்னேன், முருகர் கோவில் கும்பாபிஷேகமா இருக்கட்டும் இல்லை முருகர் நிகழ்ச்சியா இருந்தாலும் எவ்வளவு ஆடல் பாடல் கலை நிகழ்ச்சி வச்சாலும் இந்த மாதிரி முருகர் அடியார்களை பேச வைங்க. இவர் பேசினா கண்டிப்பா முருகர் வருவார். நான் உணர்ந்திருக்கேன். அவரோட பேச்சை வந்து அவ்வளவு ரசிச்சு கேட்டிருக்கேன். யார் எந்த நிகழ்ச்சி பண்ணாலும் சரி, எப்பேற்பட்ட ஒரு விஷயத்துக்கு போனாலும் திருப்புகழை ஒரு பாடலாவது இல்லை கந்தராலங்கத்துல ஒரு பாடல் படிச்சுட்டு ஆரம்பிங்க. அது உங்க வாழ்க்கையை மாற்றி அமைக்கும். நிச்சயமா அந்த காரியம் வெற்றி அடைய வைக்கும். எல்லா புகழும் முருகனுக்கே. நன்றி.